வாங்க இப்போ முக்கியமான கபடி விளையாட்டு வீரர் ஒருவரை பற்றி நம்ம பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொழிஞ்சிவாடி கிராமத்தை சேர்ந்த ஏழை விவசாயிகளான நாகேஷ் மற்றும் மரகதமணி தம்பதிகளின் மூத்த மகனாக பிறந்தவர் கலைச்செல்வன். இவர் கபடியின் மீது தீராத காதல் கொண்டதால் சிறு வயதிலிருந்து கபடி விளையாடி வருகிறார். இவர் தாராபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது இரண்டாயிரம் ஆண்டு எஸ்சிஎஃப்ஐ பள்ளிகளுக்கு இடையேயான இந்திய அளவில் கபடி போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் இம்சல்கராசியில் நடைபெற்றது. இதில் இவர் பங்கு பெற்ற தமிழக அணி முதலிடம் பெற்றது. தாராபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எஸ்சிஎஃப்ஐ கபடி போட்டியில் பங்கு பெற்ற முதல் வீரர் இவராவார். பின்னர் வள்ளல் பெரியார் கபடி கிளப் அணியில் விளையாடி பழனி, திண்டுக்கல், கோவை, கரூர், தேனி மாவட்டங்களிலும் பல பரிசுகளையும் பெற்றுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கிராமப்புற இந்திய அளவிலான கபடி போட்டி ஒசூர் மதகொண்டம் பள்ளியில் நடைபெற்றது. இவர் தமிழக அணியில் பங்கு பெற்று இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை மூன்று முறை தமிழக அணி முதல் பரிசு பெற்றது. பின்னர் பழனியாண்டவர் கலைக்கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பயின்றபோது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆறு முறை தென்னிந்திய கபடி போட்டியில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக அணியில் விளையாடியுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இளையோர் கபடி போட்டி இந்திய அளவில் ஹரிதுவாரில் நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து சென்ற முதல் கபடி வீரர் இவராவார். இவர் பங்கு பெற்ற தமிழக அணி மூன்றாம் பரிசு பெற்றது. பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விளையாட்டுத்துறையின் மூலம் கபடி அணிக்கு தேர்வாகி காவல்துறையில் வேலைவாய்ப்பை பெற்றார். பின்னர் பழனி கபடி காவல்துறை அணியில் விளையாடி பல மாவட்டங்களிலும் பரிசுகளை பெற்றுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொரோனா காலகட்டங்களில் ஏழை எளிய மக்களுக்கு இரண்டு மாத சம்பளத்தில் காய்கறிகளும் மளிகைப் பொருட்களையும் இவர் வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தாராபுரத்தில் தான் மட்டும் கபடி விளையாடினால் போதாது, மற்ற மாணவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் தாராபுரம் கபடி கழகம் ஒன்றை முன்னாள் கபடி விளையாட்டு வீரர்கள் மூலம் நடத்தி வருகிறார். பின்னர் இவர் ஏழைகள் மற்றும் முதியோர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய பதினாறு முறை இரத்த தானம் செய்துள்ளார். இவரின் சமூக சேவையை பாராட்டும் விதமாக சென்னையில் அறம் அறக்கட்டளை சார்பாக சமூக சேவைக்கான விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓம் முருகா அறக்கட்டளை திருப்பூர் சார்பாக சமூக சேவைக்கான விருதும் வழங்கப்பட்டது. இன்றளவும் தாராபுரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவி அனைத்தையும் இவர் செய்து வருகிறார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் பிறந்த ஊர் கொளிஞ்சிவாடியில் கேவிஐ பிரதர்ஸ் என்ற கிளப்பை உருவாக்கி ஐம்பது மாணவர்களுக்கு இலவசமாக கபடி பயிற்சியும் அளித்து வருகிறார். விதைத்து கொண்டே இரு, ஒரு நாள் மரம், இல்லையேல் உரம்.
சாமக்கோட தொடங்கிடுச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம ஊரு சன திரட்டி வையு ராசா. அந்த ஒத்த அடி பாதையில அவன் ஓடி வரான் காள மாட, அங்க உச்சி பானை ஒசரத்துல அவன் ஆடி வரான் காள மாட. கொம்பு ரெண்டு குறு குறுக்க, கண்ணு ரெண்டு தீ பிடிக்க, நாலு காலு பாய்ச்சலில பாடி வரான் காளமாட. கொம்பு ரெண்டும் குறு குறுக்க, கண்ணு ரெண்டு தீ பிடிக்க, நாலு காலு பாய்ச்சலில்.